வீரண்ணங்கிட்ட இருந்து கடுதாசி வந்ததுக்கு பிறகுதான் அந்த பொண்ணு முத்து பேச்சு முகத்திலையும் ஒச்சாயி கடை முகத்திலையும் ஒரு கலையே வந்திருக்கு.
எத்தனை நாளைக்கு எத்தனை நாளைக்குங்கிற வெட்டினவன் உயிரோட ஓடிட்டாலும் மாட்டை பிடிச்சவனுக்கு தான் பொண்ணுங்கிற பந்தயம் உசுரோட இருக்குல்ல.
அதனால இப்ப என்னையா பண்ணணுங்கிற?
அப்படி கேளுங்க. வீரனை திரும்புறதுக்குள்ள மாட்டை பிடிச்சவனுக்கு வேற ஒரு பொண்ணை பிடிச்சி கல்யாணம் பண்ணிட்டோம்னா பிரச்சனை பழிச்சுட்டு தீர்த்துடுவில்ல.
அட எத்தனை வருஷம் ஆனாலும் முத்து பேச்சை தான் கட்டுவேன்னு சபதம் போட்டிருக்கிறானப்பா.
சபதத்தை முறியடிக்கிற.
எப்படியா முறியடிப்ப?
காக்கிவாடாம்பட்டி ஊர் பஞ்சாயத்து முறை என்ன?
என்ன?
எவன் ஒருத்தன் ஒரு பொண்ணை பிறந்த மேனியா பாக்குறானோ அவனுக்கே அவளை கட்டி வச்சிருவாங்க. அதானே?
ஆமா.
நான் என்ன சொல்றேன், திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது, சத்தியமா மாட்டு பிடிச்ச மச்சக்கால ஒரு பொண்ணை நிர்வாணமா பாக்குறதுக்கு நாம செட்டப் பண்ணணும்.
சும்மா சொல்லு.
ஒரு பொண்ண நிர்வாணமா பாக்குறதுக்கு நாங்க செட்டப் பண்ணணும். நாங்க செட்டப் பண்ணணும்.
முத்து பேச்சு இன்னொரு கடுதாசி இருக்குமா? இந்த.
வாத்தியாரையா, இன்னைக்கு என் மாமா 2 லெட்டர் போட்டிருக்க. நிஜமா தான் பாருங்களேன். என்னங்க வாத்தியாரையா? வாத்தியாரையா,
நாளைக்கு உன் மாமன் வீரனை
சொல்லுங்க.
நிஜமாவே உண்மையிலேயே பட்டாளத்திலிருந்து திரும்ப வரானா?
பாட்டி பாட்டி, ஆத்தா ஆத்தா எங்க போயிட்டாங்க? பாட்டி பாட்டி எங்க பாட்டி பாட்டி எங்க போயிட்டாங்க இந்த நேரத்துல?
என்னடி, என்ன முத்து பேச்சு?
மாமா
மாமே
ஊர்ல இருந்து வராரா? பாட்டி பாட்டி,
என்னடி
மாமா ஊர்ல இருந்து வருது பாட்டி.
என்னடி சொல்ற?
மாமா ஊர்ல இருந்து வர்றேன்னு கடுதாசி போட்டிருக்க பாட்டி.
மாமே வரேன்னு கடுதாசி போட்டிருக்கானா? என் புள்ள வீரண்ண வரானா? அடியே, என் வயித்துல பால ஊத்துனியே, உன் வாய்க்கு சர்க்கரைய தாண்டி கொட்டணும்.
எனக்கு ஒன்னும் சக்கரை வேணாம், உன் புள்ளதான் வேணும்.
அடி அடி செருப்பால
ஆசைய பாரு, ஆசைய. அடியே, அவ என் ராசாடி, ராசா.
ஆமா, பெரிய சோத்த வைக்கிற எனக்கு தெரியாதாக்கும்.
அவனை கட்டிக்கிற கொடுத்து வச்சிருக்காண்டி. அவனை சாதாரண நினைச்சுக்கிட்டியா?
தெருவுல போற பிச்சைக்காரி கூட அவன் மிஞ்ச மாட்டான்.
அடியே, அவன் மதுரையில பிறந்த மா வீரண்டி அவன்.
சரி சரி, இங்க வந்து பாரு யார் வந்திருக்காங்கன்னு.
ஆமாண்டி.
அடடா வீரண்ணா, வையா வையா, எப்ப வந்த?
யாரு வீரனா? என் மாமனா ராசா. எப்ப ராசா வந்து, எப்ப ராசா வந்து?
அத்தா இப்பதான் அத்தா வர்றேன். நீ எப்படி இருக்க?
எனக்கு என்ன குறை, நல்லா இருக்கேன் ராசா.
நான் நல்லா இருக்கேன் அத்தா.
புள்ள கலர் மாதிரி வெள்ளைக்கார துற மாதிரிலாம் வந்திருக்கிறான்.
பையன் விதவிதமா என்னென்னமோ கிளவிக்கு வாங்கிட்டு வந்திருக்கான்.
ஆமா,
அழகு பார்க்க போறேன்.
சும்மா எங்கிட்ட வாயை வச்சுக்கிட்டு அவன் எனக்காக வாங்கிட்டு வந்திருக்கான். அங்க பூத்த கண்ணோட ஒருத்தி காத்துட்டு இருக்காரு, அவளுக்காக வாங்கிட்டு வந்திருப்பான். ராசா உள்ளதாண்டா இருக்கா, போடா.
அத்தா முத்து பேச்சு எங்க அத்தா? முத்து பேச்சு இங்க பாரு. ஏய், குண்டு சட்டிக்கு வெக்கத்தை பாரு. ஏய், எங்க ஓடுற? நான் உனக்கா என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? இங்க பாரு. ஏய், நீ எங்க ஓடனா நான் விட மாட்டேன். ஏய், நண்டு ஊறுது, நரி ஊறுது, இங்க ஊறுது, அங்க ஊறுது, அது எங்க ஊறுது? ஏய் உனக்குட்டி, கம் நோ கோ. கம்முனா பக்கத்துல வான்னு அர்த்தம். எனக்கு இங்கிலீஷ் எல்லாம் தெரியும். வா, நான் உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாரு. இந்த கலர்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆனந்தத்தேன் சிந்தும் பூஞ்சோலையில், ஆனந்தத்தேன் சிந்தும் பூஞ்சோலையில் ஆயிரம் சீர்கொண்டு வந்தேனம்மா. காதல் வேகம் அந்த சுகம் கண்டு கொள்ள கொஞ்சம் இங்கே வந்தால் என்னம்மா.
ஆனந்தத்தேன் சிந்தும் பூஞ்சோலையில் ஆயிரம் சீர்கொண்டு வந்தவரே, காதல் வேகம் அந்த சுகம் கண்டுகொள்ள மஞ்சள் தொட்டு தந்தாள் என்னையா.
ஆனந்தத்தேன் சிந்தும் பூஞ்சோலையில்.
நீ நடந்து போகையிலே பூ நடந்து போகக் கண்டேன். நீ சிரிக்கும் பொன்னழகில் பால் வடிந்து ஓடக் கண்டேன்.
முத்தோ மணியோ எல்லாம் கவிதை எங்கே கற்றுக்கொண்ட வித்தை இது?
சொல்லித் தந்ததுந்தன் பார்வை, அள்ளித் தந்ததுந்தன் ஜாடை.
அன்பில் பாடும் உள்ளம் கண்டேன்.
ஆனந்தத்தேன் சிந்தும் பூஞ்சோலையில் ஆயிரம் சீர்கொண்டு வந்தேனம்மா.
நேரமுண்டு காலமுண்டு மாலையிட சொந்தமுண்டு, மாலையிட்ட பின்னால் இந்த சோலைக்கிளி கொஞ்சம் வந்து.
பொன்னே பூவே எல்லாம் குறும்பு, எங்கே கற்றுக்கொண்ட வித்தை இது?
அச்சம் தந்ததுந்தன் வேகம், வெட்கம் தந்ததுந்தன் மோகம்.
பண்பில் ஆடும் உள்ளம் கண்டேன்.
ஆனந்தத்தேன் சிந்தும் பூஞ்சோலையில் ஆயிரம் சீர்கொண்டு வந்தவரே, காதல் வேகம் அந்த சுகம் கண்டுகொள்ள மஞ்சள் பொட்டு தந்தால் என்னையா.
ஆனந்தத்தேன் சிந்தும் பூஞ்சோலையில் ஆயிரம் சீர்கொண்டு வந்தேனம்மா.